Thiruvarur ரயில் நிலையம் அருகே ரோடு ரோலர் வாகனத்தின் முன் சக்கரம் உடைந்து பேருந்து மீது மோதியதால் பரபரப்பு ஏற்பட்டு வருகிறது. பேருந்தில் இருந்த பயணிகளுக்கு எந்தவித காயமும் ஏற்படவில்லை என போலீசார் விசாரணையில் தெரிய வந்துள்ளது. கூடுதல் விவரங்களை செய்தியாளர் முத்துக்குமரன் வழங்க கேட்கலாம். வணக்கம் முத்துக்குமரன், கூடுதல் விவரங்கள்.
வணக்கம் கற்பகம். இந்த சம்பவமானது திருவாரூர் பழைய பேருந்து நிலையம் அருகே உள்ள புதிய ரயில் நிலையம் முன்பு நடைபெற்றுள்ளது. அதாவது மதியம் நடைபெற்ற சம்பவமானது தற்போது பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. தஞ்சை பழைய சாலையிலிருந்து நகர்பகுதி நோக்கி வந்த ரோடு ரோலரானது திருவாரூர் நோக்கி வந்து கொண்டிருந்த நாகலூர் 5ஆம் நம்பர் நகர பேருந்து வந்து ஒரு லைட்டாக உரசியுள்ளது லேசாக. அப்போது அதன் முன்சக்கரமானது கலண்டதால் அந்த பேருந்து மீது உரசியதில் பேருந்து ஓட்ட துரிதமாக செயல்பட்டு பேருந்து ஓட்ட நிறுத்தியுள்ளார். இதனால் பேருந்து பயணித்த 50க்கும் மேற்பட்ட பயணிகள் சிறிதளவு கூட காயமில்லாமல் தப்பியுள்ளனர். இந்த சம்பவம் தற்போது பெரும் பரபரப்பு ஏற்படுத்தியுள்ளது. மேலும் பாத்தீங்கன்னா இந்த பகுதியில வந்து பழைய பேருந்து நிலையமானது கட்டுமான பணிகள், அதாவது பேருந்து நிலையத்தை புதுப்பிக்கும் வகையில் கட்டுமான பணிகள் நடைபெற்று வருவதால் எப்போதும் இந்த பகுதி நெரிசலான பகுதியாக காணப்பட்டு வருகிறது. இந்த நிலையில் இந்த சம்பவமானது இந்த பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
உங்கள் விவரங்களுக்கு நன்றி முத்துக்குமார்.